அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்லேயே பிரியாணி மசாலா தாங்க செய்ய போகிறேன். இந்த பிரியாணி மசாலா ஒரு கிலோவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்களேன். அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நம்ம ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் வந்து நம்ம செஞ்சிடலாமா, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பச்சை கொத்தமல்லி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் 1 கிலோ அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். நான் ஒரு 2 கிலோ அளவுக்கு தான் நான் வந்து இப்போ வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். எதையுமே நீங்கள் வந்து ரொம்ப நேரம்லாம் வறுக்கக்கூடாதுங்க. லேசாக நமக்கு வந்து சூடு இருந்தால் போதும். அதே வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி 1.5 ஸ்பூன் மிளகையும் வறுத்துட்டேங்க. லேசாக எல்லாமே நான் சூடு ஏறுற அளவுக்கு தான் நான் வந்து வறுத்துட்ருக்கிறேன். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் அந்த பிளேட்டில் கொட்டி நம்ம எல்லாத்தையும் ஆற வச்சிடலாங்க. எதையுமே நீங்கள் கருகிற அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அதே லேசாக நான் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வந்து வறுத்துட்டு அப்படியே அதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு ஒரு 3 நட்சத்திர பூ சேர்த்துருக்கேங்க. ஒரு பெரிய நட்சத்திர பூவாக 3 சேர்த்துட்டு சின்னதாக ஒன்று போட்டிருக்கேன். மொத்தமாக நீங்கள் 4 கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே ஒரு 20 கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. லவங்கன்னு கூட இதை சொல்லுவாங்க. இந்த கிராம்பையும் நம்ம வந்து லேசாக வறுத்து எடுத்துடலாம். எல்லா பொருளையும் ஏன்னா நம்ம வறுக்கிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் வச்சு செஞ்சால் கூட நல்ல டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மனம் வந்து உங்களுக்கு மாறவே மாறாது. ஒரு 3 பட்டையாக பெரிய பட்டையாக நான் வந்து சேர்த்து உடச்சி சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அதே லேசாக சூடேற வரைக்கும் சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். அதுலேயே ஒரு 15 ஏலக்காய் சேர்த்து அதையும் நம்ம வந்து லேசாக வறுத்து எடுத்துடலாங்க. நான் சொல்கிற பொருள் எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டு போடுங்க. உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்களேன். ஒரு ஜீரக சம்பா பிரியாணி இல்லாட்டி பாஸ்மதி ரைஸில் செய்யும்போதும் அட்டகாசமாக இருக்குங்க. கல்பாசி வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வறுத்துட்டு பிரியாணி இலை ஒரு 3 இலை பெரிய இலையாக இருந்துச்சுங்க. அந்த இலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா அரைக்கும் போது உங்களுக்கு சேர்ந்து அரைஞ்சி வராது. கட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் லேசாக வறுத்துட்டு நீங்கள் வந்து அரைக்கும் போது நல்லா நமக்கு வந்து நைஸாக அரைஞ்சி வந்துடும். எல்லாத்தையும் நான் வந்து வறுத்துட்டு இப்போ வந்து 2 ஜாதிக்காய் எடுத்துருக்கேங்க. இது 2 ஃபுல்லாக நான் போட போகிறதில்ல. ஒரு பெரிய ஜாதிக்காவை எடுத்து வச்சுட்டு அந்த சின்னதை மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி உடச்சிட்டு நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நல்ல நைஸாக உங்களுக்கு வந்து அரைஞ்சி வந்துடும். இந்த ஜாதிக்காவோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம வறுக்கிற பொருள் எல்லாத்தையும் வறுத்து அப்படியே வச்சாச்சு. நல்லா ஆறுனதும் நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம பிரியாணி செய்யும்போது ஒரு 3 ஸ்பூன் போட்டு நம்ம செஞ்சாலே ஊரே கமகமங்க. அந்த அளவுக்கு வாசனையோட மணமாக இருக்கும் நமக்கு அந்த பிரியாணி. பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக அரைஞ்சி வரும். அதே சமயம் ரொம்ப நீங்கள் வந்து நைஸாக அரைக்க வேணாம். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு க்ரஷ்ஷாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் பிரியாணி மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், ஒரு பவுலில் எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. நீங்கள் பிரியாணி செய்யும்போது நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கரெக்டாக பாருங்கள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு 3 ஸ்பூன் அளவுக்கு இன்னொரு பவுலில் இருக்கும். 2 கிலோவுக்கு தாங்க நாங்கள் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். பாய்.